மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விடாய்த்த ஆத்துமாவை அவர் சம்பூர்ணம் அடைய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தோய்ந்து போன ஆத்துமாவை நிரப்புவேன், நிரப்புவேன். ஆமென். கண்பான தேவச்சனமே, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததி மேல் என்னுடைய ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என்னுடைய சமாதானத்தையும் அருளி செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணின கர்த்தர், விடாய்த்து போன தோய்ந்து போன நிலையிலே உன்னுடைய ஆத்துமா காணப்படுகிறதா? ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். தாவீது பக்தன் தன்னுடைய அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே ஒன்றாம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? தேவனே, நீர் என் தேவன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என்னுடைய ஆத்துமா தாகமாயிருக்கிறது என்று. ஆம், அவனுடைய தாகத்தை தீர்த்தவர். மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என்னுடைய ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய தாகத்தை வெளிப்படுத்தின போது அவனுடைய தாகத்தை தீர்த்தவர். இன்றைக்கு நீ ஒருவேளை விடாய்த்து போன நிலையிலே, நீ தொய்ந்து போன நிலையிலே உன்னுடைய ஆத்துமா காணப்படுகிறதா? அந்த ஆத்துமாவை திருப்தியாக்கி, அந்த ஆத்துமாவை தம்முடைய வல்லமையினால் நிரப்பி, உன்னை நிரம்பி வழிகிற அனுபவத்திலே உன்னை கொண்டு வர சித்தமுள்ளவராயிருக்கிறார். கணுக்கால் அளவு போதாது, முழங்கால் அளவு போதாது, இடுப்பளவு போதாது. நீச்சல் ஆழத்திலே நீந்தி நீந்தி களி கூறுகிற உன்னதமான அனுபவத்திற்கு நேராக உன்னை அழைத்து கொண்டு வருகிறதிலே சிந்தை உள்ளவராயிருக்கிறார். அவன கண்பான தேவ சனமே, உன்னுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிற மாதேவன் உன் பேரிலே சிந்தையாகியிருக்கிறார். நிச்சயம் உன்னை நிரப்புவார், நிச்சயம் உன்னை ஆழத்திலே கொண்டு செல்வார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. ஆமென்.